Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
குழம்பு பொடி, சாம்பார் பொடின்னு நிறைய மசாலாக்கள் சேர்த்து பண்ணாமல் சிம்பிளாக, குயிக்காக, அதுவும் ரொம்ப டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு குழம்பு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடையும் இது தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற மெத்தடையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த குழம்புல அரைச்சி சேர்க்க வேண்டியதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பீசஸாக சேர்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பீசஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு, குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு சின்ன தக்காளி, இருக்கிறதுலே சின்ன சைஸ் தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளியோ பெரிய தக்காளியோ சேர்த்துட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பாயிடும். அந்த டேஸ்ட் இருக்கக்கூடாது. லைட்டாக புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அதனால தான் இருக்கிறதுலே சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு அந்த பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது மட்டும்தான். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்பயே சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய் சேர்த்ததுக்கப்புறமா சேர்ப்பீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஐம்பது கிராம் பட்டர் பீன்ஸ் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக தான் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்ததை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். ஒரு சில டைம் வீட்டில் யாருக்காவது வயிறு வாயிலெல்லாம் புண்ணாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்கல்ல, அந்த டைம்லலாம் அவங்களுக்கு சாப்பாடு எடுக்காது. ஸோ அப்போது வந்து நீங்கள் இந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். ஆனால் பச்சை மிளகாவை மட்டும் கம்மி பண்ணிவிட்டு செஞ்சு கொடுங்க. குட்டீஸாக இருந்தாங்கன்னா பச்சை மிளகாய் இல்லாமல் கூட அப்படியே நீங்கள் அரைச்சி செஞ்சு கொடுக்கலாம். அப்போது அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்தாச்சு. ஒரு சிலருக்கு குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும். அப்படி இருக்கவங்க தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா கூட குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். இந்த குக்கரில் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்திருக்கும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா அந்த உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் நல்லா வேகுமோ அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாசனை பாருங்கள். உடனே சாதம் சூடாக வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது கொஞ்சம் லைட்டாக கிரேவி பதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும்னா, இப்படி குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்க தனியாக எடுத்து மசிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி டைப்பில் கூட இருக்கும். நீங்கள் சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு சேர்த்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.